Hi friends, beef tawa fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1/2 கிலோ பீஃபை வந்து சுத்தம் பண்ணி ஒரு குக்கரில் எடுத்துக்கிட்டேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 20 சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இதோட காரத்துக்கு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி ஒரு 1.5 கிளாஸ் சேர்த்தா போதும். சேர்த்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி 2 பெரிய வெங்காயம் லைட்டாக வதக்கிக்கோங்க. அதோட கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் வதக்கிக்கோங்க. ஓவராக குக்காக வேணாம். கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வேக வச்ச பீஃபை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வத்துனதும் இதில் நான் கொஞ்சம் பச்சை வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அதில் லைட்டாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா வேணா தூவிக்கோங்க. இது நல்லா வத்தி வந்துருச்சு. அவ்வளோதான், இது பீஃப் ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லி இலை தூவி கொஞ்சமாக பெப்பரை தூவிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் தூவி பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான பீஃப் ஃப்ரை ரெடி. இதை வந்து சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். சப்பாத்தி, புரோட்டா எது கூட வேணாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.